வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2024 நவம்பர் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இப்போது அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, புத்தளம், தலைமன்னார், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையாகவும், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கு கனமழையாகவும் அதிகாலை நேரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது. மேலும் அரை, அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் பதுளை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் அதிகாலை நேரங்களில் கிடைத்து கொண்டிருக்கிறது.
அனுராதபுரம்,
இன்று வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய மணி நேரங்களில் மிக கனமழை என்பது கனமழையாக மாற இருக்கிறது. காலை நேரங்களில் மீண்டும் தொடர்ந்து மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு இன்று நாள் முழுவதும் மிக கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பாதிக்கும் மழையாகவே இன்று நாள் முழுவதும் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், காலி, கோட்டை இந்த இடங்களுக்கு கண்டி, ரத்னபுரி, தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் இன்று நாள் முழுவதும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று குறைவான மழை என்பது மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, மேலும் ஹம்மந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே, பதுளை இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களுக்கு வர வர வடக்கே வர வர மழையின் அளவு கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த மாகாணங்களுக்கு இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 28ஆம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களில் காலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதியம் மாலை நேரங்களில் கனமழையாகவும் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 28ஆம் தேதி வவுனியா, அனுராதபுரம், மேலும் முல்லைத்தீவு, தலைமன்னார், தம்புள்ளை, புத்தளம் இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களிலே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 28ஆம் தேதி நாள் முழுவதும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் மேற்கு பகுதி மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, ஹம்மந்தோட்டை, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 28ஆம் தேதி திரிகோணமலை வடக்கு பகுதி உள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் நாளை நவம்பர் 28ஆம் தேதியும் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். நாளை மறுநாள் நவம்பர் 29ஆம் தேதி தென் மாகாணங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாகவும், மேலும் சிலாபம், தம்புள்ளை, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களில் மதியம் மாலை நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 29ஆம் தேதி. நவம்பர் 30ஆம் தேதி வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, திரிகோணமலை, மேலும் தலைமன்னார், புத்தளம் இங்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கும் நவம்பர் 30ஆம் தேதியும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 1ஆம் தேதி படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 2, 3 தேதிகளும் மாலை இரவு நேரங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இன்று நவம்பர் மாதம் 27ஆம் தேதி திரிகோணமலை அதற்குள்ள வடக்கு மாகாணங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மிக கனமழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு கனமழையாக தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு இன்று நாள் முழுவதும் மிக கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு உள்ள மாகாணங்கள் மேற்கு பகுதியில் பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, மேலும் கோட்டை, ஹாலி இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்கள் கனமழை கிடைத்தாலும் இன்று மதிய மாலை நேரங்கள் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மேலும் நாளை நவம்பர் 28ஆம் தேதி மதிய மாலை நேரங்களில் மட்டுமே மேற்குள்ள மாகாணங்கள் தெற்கு பகுதி பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கு மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வடக்குள்ள மாகாணங்கள் பெரும்பாலும் திரிகோணமலைக்குள்ள வடக்குள்ள மாகாணங்களுக்கு தொடர்ந்து நாளையும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு நாளை மதிய மாலை நேரங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மன்னிக்கணும், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். நாளை நவம்பர் 28ஆம் தேதியும் தொடர் மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை விட்டு விட்டு கனமழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நவம்பர் 29ஆம் தேதி திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு தொடர்ந்து கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 29ஆம் தேதியும் நவம்பர் 30ஆம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. டிசம்பர் 1, 2 தேதிகளில் மாலை இரவு நேரங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் 55 முதல் 65 கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே 75 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் குறைந்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்பதால் வரக்கூடிய நாட்களில் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.